தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு கடலூருக்கு வராங்க. திரும்புற திசையெல்லாம் விளம்பர போஸ்டர் தான். என்எல்சிக்காக விவசாய நிலங்களை அழிச்சு ஒழிச்சிட்டு விவசாயிகளின் விடிவெள்ளியேவா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சிட்டு சமூக நீதி நாயகரேவா. என்ன பண்றது, எங்க தலையெழுத்துன்னு சகிச்சுக்கிட்டும் பொறுத்துக்கிட்டும் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு ஏன் பாமகவை பார்த்தால் பொறுத்துக்க முடியல? ஏன் பொறுத்துக்க முடியல? இன்னைக்கு முதலமைச்சர் வர்ற பாதையில பாமகவுடைய பெயர் இருக்கக்கூடாதுன்னு ஏன் இந்த அளவிற்கு காழ்ப்புணர்ச்சியோட இந்த அரசாங்கம் நடந்துக்கணும்? விருதாச்சலத்துல பாலக்கரை பகுதியில இப்போ இல்ல, 20 வருஷத்துக்கு முன்னாடியே அப்போது பாமக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஏ பொன்னுசாமி அவருடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டுச்சு. 20 வருஷம் தாண்டியும் கம்பீரமாக நிற்குது என்றால் பாத்துக்குங்க எப்படி பாமகவுடைய கட்டுமானம்னு. இத முதலமைச்சர் பார்த்துட்டாருன்னா அவரால் பொறுத்துக்க முடியாதே, தாங்கிக்க முடியாதே, ஆத்திரம் அடைவாருன்னு யாராவது அதிகாரிகள் நினைச்சாங்களான்றது தெரியல. அங்கேருந்து வந்து வேக வேகமா அதுல இருந்து பெயிண்ட் கூட இன்னும் உதறலைங்க. 20 வருஷம் பெயிண்ட் கூட உதறல. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ பொன்னுசாமியினுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டது என்கின்ற பெயிண்ட் கூட உரியல என்பதற்காக பொறுத்துக்க முடியாம அதுல வர்ணம் பூசி அழிக்கிறாங்க. இப்படி வர்ணம் பூசி அழிக்கிறாங்க. சரி, நாங்க அந்த பாராளுமன்ற நிதியில இருந்து அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டுறோம், எவன் அப்ப விட்டு காசுல நீங்க அந்த பெயிண்ட் அழிக்கிறீங்க முதலமைச்சரை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு. சரி விடுங்க, உங்களுக்கு பாமகனா பொறுத்துக்க முடியாது. விசிக என்னங்க பாவம் பண்ணாங்க? கடலூரினுடைய ஊர் தொடக்கத்திலேயே ஒரு பதாகை இருக்கும். அந்த பகுதியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஒரு சகோதரி. அந்த ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு ஊர் பதாகைகளை ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் பெயர் இடம் பெற மாதிரி அந்த பெயர் இடம் போட்டிருக்கும். என்னடா இது, கடலூர் மாவட்டத்து எல்லையிலே ஒரு விசிகாவினுடைய பெயர் இடம் பெறதா? எப்படி இந்த வன்னியரசு சொல்லுவார்ல, எப்படி நீங்க எல்லாம் பொது தொகுதியில நிக்கிறதுக்கு ஆசைப்படலாமான்னு கேட்பது, நீங்க பொது வீதியில நடக்கலாமா, பொது கிணத்துல தண்ணி மூடலாமா என்பதற்கு இணையான தீண்டாமைன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தாங்க இதுவும், அதே மாதிரிதான் இதுவும். அங்கேருந்து வந்தாங்க, ஒரு துணியை வச்சு மறைச்சு விட்டுட்டு முதலமைச்சர் கண்ணுல விசிகாவுடைய பெயர் பட்டுடக்கூடாது என்னன்னு அழிச்சு வச்சு அதை மறைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு என்ன வருத்தம்னா, இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டும் சகிச்சுட்டும் கூட விசிகாவுடைய தோழர்கள் சகோதரர்கள் கொடியை பிடிச்சுக்கிட்டு அவங்க கூட்டத்துக்கு போகணுமே என்கிறத நினைச்சாதான் வேதனையா இருக்கு. இந்த அளவிற்கு தமிழ் சமுதாயங்களுக்கு மீதும் சமூக நீதிக்காக போராடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற இயக்கத்தின் மீதும் காழ்ப்புணர்ச்சி கொள்வதற்கான காரணம் என்ன என்பதை நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல.